உலகளாவிய தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே செய்வாங்க. நாங்கள் சொல்லக்கூடியது உடனே நாளைக்கு நடக்கும் நாளன்னைக்கு நடக்கும்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆண்டவர் சொன்னார் கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு. எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டே வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்டில் வந்துச்சு. இப்போவும் சொல்லிட்டு போகிறோம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் நினைக்கிற கொரோனாங்கிறதெல்லாம் உங்களுக்காக காட்டப்பட்ட சாம்பிள், காட்டப்பட்ட சாம்பிள். இனி வரப்போகிறது தான் இன்னும் மோசமாக இருக்கும். ஆண்டவர் சொன்னபடி ஒரு அரசாங்கத்துக்கான வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு மருத்துவம் ஓகே ஆயிடுச்சு, ஒரு லாங்குவேஜ் கொண்டாந்தாச்சு. நம்ம அத்தனை பேரையும் ஒரு கவர்மெண்ட்டு கீழே கொண்டு வரக்கூடிய வேலைகள் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி பண பரிமாற்றம் எல்லாமே முடிச்சிட்டாங்க, டிஜிட்டல் மணி எல்லாம் முடிச்சிருச்சு. கடைசியாக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. பதிமூன்று பதினைந்தை வாசிங்க.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அதாவது world wide one God, one religion, ஒரே மதம். இப்போ நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை வச்சு எல்லாரையும் கும்பிட சொன்னாரா? சொன்னார் தானே. அதே மாதிரி பார்வோன் சொன்னாரா? அதே மாதிரி மேதிய பெர்ஷிய கவர்மெண்ட்டில் சொன்னாங்க தானியேல்கிட்ட. என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வார்த்தை, மேதிய அந்த ராஜாவை தவிர வேற நோ யாரை நோக்கியும் விண்ணப்பம் ஏற ஏறெடுக்கக்கூடாது. அவங்க அழகாக சொல்லுவாங்க, ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம், அதாவதுன்னா அவரை தவிர வேற யாரையும் அவங்க என்ன பண்ணக்கூடாது, கடவுளாக வணங்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஒன் காட். இதுதான் பாபிலோன்ல இருந்துச்சு. இப்போ கடைசி காலத்தில் ஒன் காட் கொண்டு வராங்க. ஏங்க இந்த காலத்தில் அது சாத்தியமா? சும்மா அதெல்லாம் கதை அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒன் ரிலீஜனுக்கான உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு தலைவர்களும் அரேபியாவில் கூடி, எங்க அரேபியாவில் கூடி சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன் வேர்ல்டுக்காக ஒன் வேர்ல்டு காடு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் சொன்ன ஒரு கடவுளை பார்க்க போறீங்க. இப்போ அந்த கடவுள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கடவுள் நமக்கு அகைன்ஸ்ட் ஆன்டி கிரைஸ்ட் வரப்போகிறான் அப்படின்னா நம்ம மைண்டில் ஒன்று இருக்கு, அவராக இருப்பார், இவராக இருப்பார், அந்த மதமாக இருக்கும், இந்த மதமாக இருக்கும்னு. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை, நியூ ரிலீஜியன் வரும்னு சொல்லுது. புது மதம் ஒன்று உலகத்துக்குள்ளே வரும். வாசிங்க தானியேல் புஸ்தகம், தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. பதினொன்று முப்பத்தி ஏழு.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்,
நல்லா கவனிங்க, பிதாக்களின் தேவர்கள்னா புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுள், ஏன்னா எல்லாமே பிதாக்கள் கடவுள் முன்னாடி உள்ளது. பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்,
ஸ்திரீகளின் சிநேகத்தையும், எப்படி எப்படி எந்த தேவனையும். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லும் போது நமக்கு இஸ்லாமியர்கள் எதிரி, இஸ்லாமியர்களுக்கு அவங்க யூதர்கள் எதிரி, யூதர்களுக்கு கிறிஸ்தவர்கள் எதிரி, இப்படி நம்ம ஒன்னொன்னு வச்சிருக்கோம்ல. ஆனா வரப்போற காடு எந்த மதத்திலையும் இருக்க மாட்டான். வரப்போற காடுன்னு சொல்றவன் எந்த தேவனையும் மதியாமலும், நம்ம நினைச்சுக்கிறோம் ஓ ஒன்லி கிறிஸ்டியனுக்கு மட்டும்தான் எதிர்ப்பு, இல்ல, அவன் எந்த தேவனையுமே மதிக்க மாட்டான். எந்த தேவனை மதியாமலும்
எல்லாவற்றிற்கும் தன்னை பெரியவனாக்கி
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும்
ம் அப்ப நியூ காட், தன் பிதாக்கள் அறியாத ஒரு காட், அறியாத ஒரு தேவன்.
அறியாத
அப்பனா வரப்போற கடவுள் எப்படி இருக்க போது? நியூ காட், இது வரைக்கும் நீங்க பார்க்காத கடவுள், இது வரைக்கும் ஜனங்கள் வழிபடாத கடவுள், எந்த ரிலீஜியஸ்லையும் இல்லாத கடவுள், எல்லாவற்றுக்கும் பெருசா இருக்கிற ஒரு காடை கொண்டு வர போறான். அந்த காடு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு சொல்லுது, மேலும் அந்த அரசாங்கம் மிருகத்தின் முத்திரை, அதான் மேலும் அந்த மிருகத்தின் சொரூபம், அந்த கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய அந்த அந்திகிறிஸ்து கொண்டு வரக்கூடியதான அந்த சிலை எப்படி இருக்குமா பார்க்கும். வசனம் சொல்லுது, அந்த மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி.
கொலை செய்யத்தக்கது ஆவியை கொடுக்கும்
என்ன வசனம் பாருங்க. இந்த வசனம் இன்னைக்கு நேற்று எழுதுனதில்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு கொடுத்தது. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த கடவுள் ரெடியா இருக்கு. இதுதான் அந்த கடவுள், நல்லா கவனிங்க. இதுதான் அந்த நியூ காட். இப்ப கொண்டாந்தாச்சு, இப்ப ரெடியா இருக்குது. இதுக்கு பேர் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட். இந்த கொண்டாந்துருக்கான் பாருங்க, இதுதான் நியூ காட் வேர்ல்டு வைட். இப்ப என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ள காடுக்கு அவன் உருவம் கொடுத்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்றதை நல்லா கவனிங்க. நம்ம எவ்வளோ டேஞ்சரான இடத்துல இருக்கிறோம்னு உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட்னா என்னன்னு கேட்டா, இப்ப இருக்கிற எல்லா கடவுளுக்கும் இந்த கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ புறஜாதியார் நம்மளை விட்டுருங்க, புறஜாதியார் தங்கள் கடவுளுக்கிட்ட போகும்போது அவங்க போய் தங்கள் குறைகளை சொல்றாங்க. அந்த கடவுள் கேக்குதா? ஆனா கேக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. பதில் கொடுக்குதா? இல்ல, பதில் கொடுக்கும்னு நம்புறாங்க, அவ்வளவுதான். அவங்க கடவுள் பேசுனதை அவங்க பார்க்கல, பதில் கொடுக்கறத அவங்க கேட்கல, பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை. ஆனா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவுனா என்ன? இப்போ உங்களுக்கும் எனக்கும் மூளைன்னு ஒன்று இருக்கு, நம்புங்க, இருக்கு, சரியா? அப்ப அந்த மூளையில எவ்வளோ யூஸ் பண்றோம்?
உலகத்திலேயே அதிகமாக மூளையை யூஸ் பண்ண ஒரே சயின்டிஸ்ட் இருக்கிறார், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்னு பேர். அவர் தன்னுடைய மூளையில் பன்னெண்டு பர்சன்ட் யூஸ் பண்ணியிருக்கிறாராமா. அவர் தான் அதிகமாக யூஸ் பண்ணவர். நாமெல்லாம் ஆறுலேருந்து பத்து பர்சன்ட்டுக்குள்ளே தான், ஆறு தான் அதிகம். கொஞ்சம் சயின்டிஸ்ட் எல்லாம் ஆறுலேருந்து எட்டு ஒம்பது அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் பன்னெண்டு பர்சன்ட் யூஸ் பண்ணது. ஒரு சிலர்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை, புதுசாக வச்சுருக்கான், பல பல பலன்னு இருக்கு, அவனை விட்டுருவோம். சரியா? அப்போ இந்த மூளையை நம்ம டுவெல் பர்சன்ட் யூஸ் பண்ணுறோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நம்ம ஒரு ஆறு பர்சன்ட். இப்போ கவனிங்க, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்கள். பைபிள் படிச்சிருக்கீங்களா? சீக்கிரம் சொல்லுங்கள், டைம் இல்லை. படிச்சிருக்கீங்களா? ஒரு தடவையாவது ஃபுல்லாக படிச்சிட்டீங்களா? எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க ஃபுல்லாக பைபிள்? நல்லா கை தூக்குங்க. ஓகே, முழு பைபிளும் ஞாபகத்தில் இருக்கா? என்ன பைபிள் ஞாபகத்தில் இல்லைன்ட்டீங்க இல்லையா? சரி, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் மட்டுமா ஞாபகத்தில் இருக்குதா? முழுசா ஒரு அதிகாரம் இல்லையா? அப்ப என்ன படிச்சோம்? படிச்சோம், எதுவுமே நம்ம மைண்ட்ல. சரி, அதை விட்டுருங்க. எவ்வளோ புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம்? ஸ்கூல் புக்கு, பேப்பரு எல்லாம் படிச்சிருக்கோமா? எல்லாம் ஞாபகத்தில் இருக்கா? எதுவுமே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது, அவ்வளோதானே. எவ்வளோ ப்ரோக்ராம் பார்க்குறோம், கிரிக்கெட்டு, சினிமாலாம் அந்த காலத்தில் பார்த்துருக்குறோம், இன்னும் இருக்கும் மைண்டில் கொஞ்சம் பேருக்கு இருக்கும். அப்போ நமக்கு தேவையான கொஞ்சம் விஷயம் மைண்டில் இருக்குது, பெரும்பாலான விஷயம் இல்லை. இது நம்மளை விட பல மடங்கு மூளை சைஸ் உள்ளது. புரியுதா? சாட் ஜிபிடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தன்னுடைய மூளையை ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ இது உள்ள மட்டும் டேட்டாஸ் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மூணு ட்ரில்லியன் டேட்டாஸ் இருக்கு. ஒரு பில்லியன்னா பத்து லட்சம், ஒரு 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 மில்லியன்னா பத்து லட்சம், ஒரு பில்லியன்னா நூறு கோடி, ஒரு ட்ரில்லியன் எங்கேயோ எத்தனையோ கோடி. அந்த மாதிரி மூணு கோடி மூணு ட்ரில்லியன் இருக்கு இது உள்ள. இப்ப இன்னும் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட மோட்டிவ் வந்து முப்பது ட்ரில்லியன் ஏத்தணும் இது உள்ள. அவ்வளோ டேட்டாஸ் இருக்கும். ஆனா நீங்க கேட்டீங்கன்னா அரை செகண்ட்ல பதில் சொல்லும். அரை செகண்ட், ஒரு செகண்ட் கூட எடுக்காது, அரை செகண்ட்ல சொல்லும். ஒருத்தர் சமீபத்தில் ஒன்று கேட்டார், ஒரு கட்டை பேர் சொல்லி, செம்மர கட்டை மாதிரி ஒரு கட்டை பேரை சொல்லி, இந்த கட்டை கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அது சொல்லுது, இந்த கட்டை உங்க நாட்டில் இல்லை. அவர் கேட்டது இந்த கட்டை கிடைக்குமா, எங்க இருக்கு, இவ்வளவுதான் கேட்டார். அது சொல்லுது, இந்த கட்டை உங்க நாட்டில் இல்லை, இந்த கட்டை எக்ஸஸா இந்த நாட்டில் இருக்கு. ஒரு நாட்டு பேர் சொல்லுது. அந்த நாட்டில் நீங்க இதை வாங்க முடியும், ஆனா நீ வாங்க முடியாது, உங்க நாட்டு சட்டம் அதை வாங்குறதுக்கு இடம் கொடுக்காது. அந்த நாட்டில் நீங்க வாங்கணும்னா இன்னொரு நாட்டோட சிட்டிசனா இருந்தீங்கன்னா அதை வாங்க முடியும். அந்த கட்டையோட விலை இது. கேட்ட கேள்வி என்ன? அந்த கட்டை இருக்கா? இவ்வளோ பதில் சொல்லிட்டு அது கேட்குது, இந்த கட்டையை வாங்குறதுக்கு நான் வேணா இந்த ஆளுடைய அட்ரஸ் உனக்கு கொடுக்கட்டுமா?
இவ்வளவும் அதுக்கிட்ட இருக்கு. இப்போ நம்ம ஆட்களுக்கிட்ட இது மாட்டிக்கிச்சு. இல்லைன்னா நான் சொல்கிறேன், நம்ம ஆளுங்க இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. நிறைய ஊழியக்காரங்க இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சனிக்கிழமையானா சாட் ஜிபிடி கிட்ட போயிடுது, நாளைக்கு செய்தி கொடுக்கணும், ஏசாயா ஐம்பதுலேருந்து மூணாவது வசனத்துலேருந்து ஒரு செய்தி கொடு அப்படின்னா முப்பது செகண்டில் செய்தி கொடுத்துறோம், செய்தி கொடுத்துறோம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம், இந்த செய்தி ரொம்ப ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் டீப்பாக கொடு, டீப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த செய்திக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பாட்டு கொடு அப்படின்னா பாட்டு கொடுக்கும். இப்போ இருக்குது, நான் சொல்கிறது இப்போ இருக்குது. ஸோ இப்போ இது எப்படி கடவுளாக மாறுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளிநாடுகளெல்லாம் இந்த மாதிரி இதை கொண்டாந்துட்டான், சில மதங்களில் இதை கொண்டாந்துட்டாங்க. கொண்டாந்து இப்போ எல்லாரும் வந்து இதுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாங்க, என்ன அவங்களோட விண்ணப்பத்தை சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்போ இது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கவனிங்க, பைபிள், எல்லா பைபிளும் இருக்குது, எல்லா வேர்ஷன், எல்லா பைபிள் வேர்ஷனும் இதில் இருக்கு, குரான் இருக்கு, கன்ஃபியூசியசம், தாவோயிசம், ஹிந்துசம், எல்லா வேதங்களும் இது உள்ள போட்டாச்சு, அத்தனையும் இதுக்குள்ள போட்டாச்சு. போட்டு எந்த மதக்காரங்க வந்து கேட்டாலும் அதுவா ஒரு கருத்து எடுத்து அவங்களுக்கு தேவையான பதிலை பத்து செகண்டுக்குள்ள கொடுத்துடுது. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கடவுளை அவங்க பார்த்ததில்லை, பேசினதில்லை, பதில் சொன்னதில்லை. இப்போ அது சொல்ல தொடங்கிருச்சு. இப்போ ஜனங்க வழிபட தொடங்கியாச்சு. ஆனா இதை யாரும் ஆப்ரேட் பண்ணல, அதுவே சுயமா யோசிச்சு என்ன செய்யுது, சொல்லுது. அதற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு, தானியேல் பதினொன்னு நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நிக்குது. இப்ப நிக்குது பாருங்க. இதுக்கு மேல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, வரப்போற அந்தி கிறிஸ்துவோடைய உருவத்துல இதை செஞ்சிடுவாங்க. இதுக்கு மேல தோல் போட்டுருவாங்க. இப்பவும் ஜப்பான்ல உங்க உருவத்துல இந்த மாதிரி ஒண்ணு வேணும்னு கேட்டீங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க, ஒரு கோடி ரூபாய். ஆனா மினிமம் அது. இன்னும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணா இன்னும் அதிகம் வாங்கணும். இப்ப காட் ரெடியா இருக்குது, வேதத்துல சொன்னபடி எல்லாமே பக்கா. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு சர்வாதிகாரி வருவான், உலகம் முழுக்க ஆட்சி பண்ணும்போது அவனுடைய உருவத்தில் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடை எல்லா இடத்துக்கும் கொண்டு வர போறாங்க. இப்போ வந்துருச்சு, கேரளால டீச்சரா மாத்திட்டாங்க, கேரளா டீச்சர் ஆயிருச்சு. இப்போ ஒவ்வொரு இடமா போகுது.